கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த போது எடப்பாடியார் குரல் கொடுத்தாலும் அந்த நடிகர் கட்சியை காணாமல் போயிருக்குன்னு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சொல்லியிருக்காரு.
பொதுவாக எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அவர் என்ன சிபிஐக்கா உயர் அதிகாரி? சிபிஐ இன்று என்கொயரி நடைபெற்று முடிந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவரை ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்திருக்கிறார். இவர் குரல் கொடுத்து என்ன பயன்? இவர் குரல் கொடுத்த நாளை மட்டும் அங்கே உடனடியாக இன்று சிபிஐயுடைய என்கொயரியே இல்லை என்று சொல்லுகிறாரா? இரண்டு முறை அவர் சிபிஐக்கு சென்று தன்னுடைய விளக்கத்தை தந்திருக்கிறார். அவர்களும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
எடப்பாடியார் குரல் கொடுத்தனாலதான் கட்சியை காப்பாற்றப்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது எதை வேணா சொல்லலாம், அவருக்கு சொல்லலாம். அதுக்கு மேல கொடி பறந்துன்னு சொல்லலாம், அதை கேட்கலீங்களா? பெரிய கட்சியோட கொடி பறக்குது, நம்ம வெற்றி நமது விநாயகர் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி இவர் தானே பாடினாரு. நாமளே கொடி பிடிச்சிட்டு ஏப்பா
சார், அதே திண்டுக்கல் சீனிவாசன்
சார்,
இருங்க இருங்க நான் ஒண்ணே சொல்றேன், இது அவங்களே கொடி பிடிச்சிட்டு அவங்களே செய்யற காரியங்கள் இது.
அந்த நாமக்கல் நடந்தது
இருங்க நான் சொல்லிடுறேன். ராசிபுரம் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தரை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் வந்து ராஜிபுர ராசிபுரத்தை சார்ந்தவர், திருச்செங்கோடு. அவர் இடத்திலே சொல்கிற போது சென்னையில இருந்து நான் கோவைக்கு வருவது, அவர் பூனாவுக்கு செல்வதற்காக அந்த விஐபி லான்ச்சில் இருக்கிற போது அவர் சொன்னார், உங்க ஆளுல கொடி பிடிச்சிட்டு கொடியை இது பண்ணதெல்லாம் நாங்கள் போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். பரவாயில்லையா?
அப்ப அன்னைக்கு
அன்னைக்கு இல்லை, அவர் அவர் சொன்னது என்ன இடத்துல பூனாவிற்காக ஒரு மீட்டிங்க்காக அவர் போறாரு, டிஃபென்ஸ் மீட்டிங்க்கு. நான் இங்க கோயம்புத்தூர் வரேன். அப்ப அவர் சொன்ன வார்த்தை, இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் இடத்துல அது நடக்கட்டும், அது விட்டுருங்க. ஆகவே இவங்களே இதை சொன்னாங்க. அப்ப கூட்டணி இருந்தால் மகிழ்ச்சி, தனித்து நின்றால் இன்றைக்கு நம் மீது விமர்சனத்தை வீசுவது என்னது என்பது நியாயமாக இருக்காது.
அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு சார், டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரா இருக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை கடுமையா வச்சிருக்காரு சார்.
இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இல்லை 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 கட்சி தலைவராக இருப்பதற்கும் யார் தகுதி இருக்கிறார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள், இவர்கள் அல்ல. அப்படி என்றால் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் எல்லோரும். அதெல்லாம் நான் வந்து என்கிட்ட வார்த்தை போடுங்க, நீங்க டெய்லி டே டிவியில் போடுறதுக்கு ஐடியா ஐடியா பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
இல்ல, சிபிஐ விசாரணைக்கு போன
நான் இல்லை, நான் சொல்றது கேளுங்க, என்னையோட நிறுத்திங்க, நான் சொன்னதோடு ஸ்டாப் பண்ணிங்க. நீங்க ஏதாச்சும் கிடைக்குமா அதை வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது உருட்டலாமா, அவர்கிட்ட போய் அவங்ககிட்ட இதே கேள்வி கேட்கறது, அவங்க ரெண்ட சொல்றது, இது உங்களோட இதுக்காக எனக்கு ரேட்டிங்காக எங்களை போட்டு அமுத்தாதீங்க தயவு செஞ்சு. நான் சொல்றதை மட்டும் கேட்டுருங்க ப்ளீஸ்.
சார் விருப்ப விருப்ப மனு விருப்ப மனு
நான் சொல்ல இருங்க, நாங்க சொல்றதை மட்டும் கேட்டுட்டு நீங்க போட்டீங்கன்னா மக்களுக்கும் நல்லது, அவர் வேண்டுமென்றாலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அதை பத்தி தப்பு இல்லை. எனக்கு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது மக்கள் முடிவு. நீங்க எங்க வேணா கேளுங்க. உங்க வீட்டுல யார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க சொல்லுங்க. வீட்டுல பெண்கள் என்ன சொல்றாங்க, உங்க வீட்டுல மிஸ்ஸஸ் சொல்றாங்க என்ன சொல்றாங்க சொல்லுங்க. ம- மனசாட்சியோட சொல்லுங்க, என்ன சொல்றாங்க? விஜய் கோட்டு போடணும்னு சொல்றாங்களா இல்லையா? டிவி கே சொல்றாங்களா இல்லையா? உங்க வீட்லயே சொல்லுங்க, எல்லாம் மனசாட்சியோட. உங்களுக்கு கேட்கிறேன். அவர் பின்னால தலையாடிட்டாரு. நீங்க எல்லாம் இல்ல விருப்பம்னு ஆறாம் தேதி தான் சொல்லிட்டோங்களே, அனௌன்ஸ் பண்ணி வச்சுங்களேன்.
விருப்பம் எப்ப சார் வாங்க?
நீங்க எப்ப தர்றீங்க?
ஆ ஆறாம் தேதி தானே.
ஆறாம் தேதி.
ஆமா.
சார், மத்திய பட்ஜெட் பத்தி தவெக கருத்து என்ன?
இல்ல பட்ஜெட் பத்தி வந்து பொதுவாகவே வந்து தவெக கருத்து தனிப்பட்ட முறையிலே நீங்க கேட்கக்கூடாது. நாங்கள் புதிதாக துவங்கிய இயக்கம், இன்னும் எங்களுடைய இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டியிருக்கிறது, தமிழகத்தை ஆள வேண்டியிருக்கிறது. ஆளுகிற போதுதான் அந்த கருத்துக்கெல்லாம் பரிமாற வேண்டியிருக்கிறதே தவிர இப்போது அந்த சூழ்நிலை இல்லை.
பொங்கலுக்கு பிறகு முக்கியமான தலைவர்கள்லாம் வருவோம்னு சொன்னீங்க, இது வரைக்கும் யாருமே
ஆமா, நீ- நீங்க வந்துட்டீங்களா போதாதா? நீங்க வந்து நின்றுருக்கீங்களா, அதே போதும் எங்களுக்கு மகிழ்ச்சி.
அதான்
சார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சார் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப அடு- அடுத்த கூட்டங்கள்ல விஜய் வந்து நடனம் ஆடுறாரு.
ம்.
இது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அடுத்த
எது? இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, முருகன் பக்தி பக்தி பாடல் பாடினாங்க. அவர் அவர் கூப்பிட்டாரு. அவர் ஆடிட்டு, சார் நீங்களும் இப்ப சால்வை போட்டது நீங்களும் என்கிட்ட கொஞ்சம் ஆடுங்கன்னாரு அவர். அதுக்காக ஆடினாரு. இப்ப இருக்குது, நான் அவர் சொல்றேன், நயினார் நாகேந்திர ஆடலையா?
சார், இப்ப
இவர் சலங்கட்டி ஆடிட்டு இருக்காரு இல்லையா வேலுமணி? இப்ப ஆறு ஆடாது இருக்காங்க. எங்க ஆடலையே சொல்லுங்க. ஆடிக்கொண்டிருப்பவரே ஆடுவதை வேண்டாம் என்று சொல்லுகிற, ஆடக்கூடாதுல ஆடுறாங்க.
இப்ப பதிமூணாம் தேதி சுற்றுப்பயணம்,
இப்ப இந்து முன்னணி வந்து இதுக்காக புகார் கொடுத்திருக்காங்க.
என்ன?
பதிமூணு
சார், இது இது தொடர்பாக இந்து முன்னணி வந்து இப்ப புகார் கொடுத்திருக்காங்க பழனியில. முருக முருக பக்தர்களை வந்து அவமான இது பண்ற மாதிரி இருக்குது, இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குது நடனம்.
அதெல்லாம் சரி, வேற இருங்க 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 வேறங்க. இதெல்லாம் வந்துங்க ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. யாருமே புண்படுகின்ற அளவிற்கு அதுல இல்லை கருத்து இல்லை.
பதிமூணாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து சுற்றுப்பயணம், அதை நீங்க வழி நடத்தி செல்றீங்களா?
வேற எனக்கு
அம்மா சொன்ன மாதிரி நீங்களும் அதை வழி நடத்தி செல்றீங்களா?
எப்போ நான் கூட தான் இருப்பேன், பள்ளியிடத்தை கூடயே தான் இருப்பேன். ஏன் என்ன உங்களுக்கு அதுல என்ன சந்தேகம்?
சரி, இல்ல அந்த டூர் புறாக்கம் மாமாக்கெல்லாம் ஃபுல்லா நீங்க தான் பண்ணுவீங்க.
இல்ல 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 இல்லைங்க, அது இல்ல இல்லைங்க. அடுத்தது எப்படின்னா, இல்ல இல்ல விரைவில் நீங்க நான் ரெண்டு நாள் அறிவிப்போம்.
அடுத்த அடுத்த டூர் ப்ரோக்ராம் எப்ப?
சரி.
பதிமூணு சேலம் வரதா சொல்றாங்க.
இல்ல அதுதான் ரெண்டு நாள் அறிவிச்சிருவோம். அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னால நான் சொல்லக்கூடாதுங்கிறதா.
சார், இப்ப
வேறுங்க.